அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எடப்பாடி பழனிசாமி பார்த்தீங்கன்னா இப்போ வர வர ரொம்ப ஆணவத்தோடும் திமிரோடும் பேசுகிற மாதிரி தான் இருக்குது. இந்த கட்சியை ஒன்று சேர்த்து இன்றைக்கி அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவர்கிட்ட வந்து சுத்தமாக இல்லை. நம்ம பொதுச் செயலாளராக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாரா என்னமோ. இவர் போகிற இடங்கள்லையும் பார்த்தீங்களேன் கூட்டம் வந்து அந்த அளவுக்குலாம் இல்லை. நம்ம இப்போ இது மீடியாக்களில் வந்து எல்லோரும் வந்து சொல்லுவாங்க கூட்டம் வந்து அவ்வளவு அலமோதுது இவ்வளவு அலமோதுலாம் அப்படிலாம் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. அந்த அளவுக்கு வந்து கூட்டம் எதுவுமே அலமோதலை. இப்போ கோயம்புத்தூரில் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது, விழுப்புரத்தில் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது, கடலூரில் பார்த்தாலும் அப்படி தான் இருக்குது. அந்த அளவுக்குலாம் எடப்பாடி பழனிசாமி வந்து ஒரு பெரிய முகராசியான முகம் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்க்க வரல. ஆனால் அவர் பேசுகிற பேச்சுக்கள்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுகவை அவர் இருக்கும்போதே குழி தோண்டி புதைச்சிட்டு போயிடுவார் அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. என்ன நோக்கத்தில் அவர் வந்து அரசியல் பண்ணுறாரு? இந்த கட்சியை வந்து வளர்த்தெடுக்கணுங்கன்னு ஆசைப்படுறாரா, இல்லை அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு ஆசைப்படுறாரா? அந்த ஆசையெல்லாம் அவர்கிட்ட வந்து சுத்தமாகவே கிடையாது. 2024 திமுக வந்து எப்படி வந்து 39 தொகுதியிலும் கைப்பற்றுச்சோ அதே மாதிரி இந்த முறையும் வந்து இரண்டாவது முறையாக திமுக ஆட்சி வர்றதுக்கு என்னென்ன வேலைகள் செய்ய முடியுமோ அது மாதிரி தான் செய்கிறார். போகிற இடங்களில் பேசுகிறது அப்படி தான் பேசுகிறாரு. சும்மாவே வந்து பிஜேபி வந்து தமிழ்நாட்டு மக்களுக்கு வந்து பிடிக்காது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பிஜேபியின் முகமாகவே வந்து செயல்படுறாரு. இன்றைக்கி வேறு செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. அதில் அவர் என்ன சொல்கிறாரு, கூட்டணிக்கு தலைமை வந்து நாங்கள் தான், நான் எடுக்கிற முடிவு தான் இறுதியான முடிவு அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. செய்தியாளர்கள் வந்து கேட்குறாங்க, ஓபிஎஸ் வந்து இணைப்புக்கு வந்து எந்த நிபந்தனையும் இல்லை அப்படின்னு சொல்லி, அதெல்லாம் காலம் கடந்து போச்சுங்க அப்படின்னு வந்து அசால்ட்டாக வந்து சொல்கிறாரு. இது எதை வச்சு சொல்கிறாரு அவங்க ஒன்றுமே புரியலை. இப்போ வந்து கூட்டணிக்கு வந்து நாங்கள் தான் தலைமை, நான் எடுக்கிறதா இறுதி முடிவு அப்படின்னா இதுவரையிலும் எடப்பாடி பழனிசாமி ஒற்றை தலைமைக்கு வந்து என்ன முடிவு எடுத்துட்டாரு சொல்லுங்கள்? எந்த முடிவுமே வந்து எடுக்கலை. ஒரு நிலையான முடிவு அதை எடுத்திருக்கிறாரா, இல்லை எடுத்து அந்த முடிவில் வந்து ஸ்ட்ராங்காக நின்றுருக்கிறாரா? இது இல்லை. இல்லை இப்போ 2024 பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி பிஜேபியோட கூட்டணி வச்சார், அது எல்லாத்துக்குமே தெரிந்தது. அந்த கூட்டணி வந்து என்ன பண்ணார், இது சிறுபான்மை ஓட்டு எங்களுக்கு விழுகலைங்க, அதனால் நாங்கள் வந்து கூட்டணி விட்டு விலகுறோம்னு சொல்லி வந்தாரா இல்லையா? அவர் கூட்டணி விட்டு வெளியில் வந்துட்டு நான் வந்து பிஜேபியோட ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நாங்களாம் வந்து சேரவே மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநாட்டில் வந்து வீரவசனம் பேசினார்ல. ஒரு நிலையாக ஒரு அந்த ஒரு முடிவு அவரால் எடுக்க முடியுதா? இப்போ திடீர்னு என்னாச்சு, அமித்ஷா போய் காலில் விழுந்து கும்பிட்டு விழுந்து இன்றைக்கி வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுருந்தார் இல்லையா? நம்ம வந்து விமர்சனம் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது பார்த்தீங்கன்னா கட்சி ஒன்றா இருக்குன்னு சொல்லி எல்லா தொண்டர்களும் வந்து ஆசைப்படுறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு அது தேவையில்லை. நம்ம ஒன்றா இருந்தால் நம்ம வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஏன்னா காசு பணம் செலவழித்து அந்த மனுஷன் வேறு பொதுச் செயலாளர் வேறு வந்திருக்கிறாரு. இன்றைக்கி எல்லாரும் வந்து மீடியாக்கள் பூரா பொதுச் செயலாளர்னு சொல்கிறாங்க. இன்னும் தேர்தல் ஆணையமே வந்து பொதுச் செயலாளராக இல்லையான்னு சொல்லி ஒரு முடிவு கொடுக்கல. இன்னும் ரெட்டை சின்ன அவர்கிட்ட இருக்கா இல்லையான்னு கூட தெரியல. அதுக்குள்ளே மீடியாக்கள் சோசியல் மீடியாக்கள் எல்லாமே வந்து பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொல்லி மக்களை நம்ப வைக்கிறதுக்கு எப்படியெல்லாம் வேஷம் போடுறாரு பாருங்க எடப்பாடி பழனிசாமி. அவர் வேஷத்தில் வந்து சரியான ஆள் தான், எப்படி வேணாலும் எந்த இடத்துல எப்படி வேணால் பேசினா நமக்கு வந்து சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு சுயநலமாக யோசிக்கிறவர் தான் எடப்பாடி பழனிசாமி. இருந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி என்ன முடிவு வந்து தெளிவான முடிவு எடுத்துட்டார் சொல்லுங்கள். நான் எடுக்கிறதா முடிவு அப்படிங்கிறார்ல, என்ன முடிவு எடுத்து இதுவரையிலும் கட்சியை வளர்ச்சி பாதை கொண்டு போயிட்டாரு? ஏதாவது ஒன்று தெளிவாக வந்து மக்கள்கிட்ட வந்து விளக்கணும் இல்லையா? தொண்டர்கள்ட்ட விளக்கணும் இல்லையா? அவர் கூட இருக்கிற கட்சி நிர்வாகிகள்கிட்டயாவது நீங்கள் விளக்கணும் இல்லையா? நான் இந்த மாதிரி முடிவுகள்லாம் எடுத்தப்பா கட்சி வந்து சிறப்பாக இருக்குது, நம்ம இப்படியே வழிநடத்தி போவோம், நம்ம வந்து நான் தான் பொதுச் செயலாளர், என்னை எல்லாரும் வந்து வாழ்க அப்படிங்கிற மாதிரி கோஷம் மாதிரி போடுங்க அப்படின்னு எதுவும் சொல்கிறாரா? அவர் எடுத்த முடிவுகள் பூராமே வந்து ஃபெயிலியர் தான். இப்போ 2024 மெகா கூட்டணி அமைப்போம் அப்படின்னு சொன்னார். எதை யாரோட போய் கூட்டணி அமைச்சார்? ஒரு வயலும் சீண்டுவார் இல்லை. கடைசியில் யார் வந்தால்? இவர் நம்ம மன்சூர் அலிகான் வந்தார். அவர்கிட்ட யார் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனது? KP Munusamy வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனார். அந்த கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சுட்டு போன உடனே அவர் மன்சூர் அலிகான் அவர் ஒரு பாஷையில் பேசுவார் இல்லையா, அது மாதிரி நான் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தினேன், அதில் வந்து சரியான உடன்பாடு ஏற்படலை அப்படின்னு சொல்லிட்டு அவர் செய்தியாளர் சந்திச்சுட்டு போயிட்டார். ஒரு 30 ஆண்டுகளுக்கு மேலே ஒரு ஆட்சி செய்த ஒரு கட்சியை ஒரு ஒரு ஊருக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒருத்தர் இருக்காங்க கூட தெரியாத ஒரு கட்சியோடு போய் நான் போய் கூட்டணி வைக்கிறேன்னு சொல்லி மன்சூர் அலிகானை கூட்டி வச்சு நீங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனீங்க அப்படின்னா அப்போது இதுதான் உங்களுடைய முடிவா? இப்போ யாருமே எடப்பாடி பழனிசாமி நம்புறதுக்கு தயாராக இல்லை. யாருங்க நம்புவா? சும்மா போய் நம்புவாங்களா? எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நம்பகத்தன்மை இருக்கிறா? சொன்ன சொல்ல காப்பாத்துறாரா? தேமுதிக கடைசியில் வந்து உங்களுக்கு கொடுத்து வந்தாங்கல்ல, நாங்கள் கூட்டணிக்குள்ளே வர்றோம், எங்கள் அப்படி எங்களுக்கு ஒரு சில தொகுதியில் கொடுங்க, எங்களுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுங்கன்னு சொல்லி கேட்டாங்கல்ல. எடப்பாடி பழனிசாமி அதை ஸ்ட்ராங்காக இருந்தாரா? கடைசியில் என்ன சொன்னார்? நாங்கள் அவங்களுக்கு அப்படிலாம் சொல்லவே இல்லையே அப்படின்ட்டாரு. அப்புறம் எல்லாம் படுதோல்வியை சந்திச்சாருல்ல. தேமுதிக கொடுத்தீங்க, அவங்க கொடுத்த ஒரு வாக்குறுதியாவது நீங்கள் காப்பாற்றணுமா இல்லையா? இப்போ 6 ராஜ்யசபா சீட்டு வந்து தமிழகத்தில் வந்து தேர்ந்தெடுக்கணும், 4 திமுக ஈஸியாக தேர்ந்தெடுத்தாங்க. 2 பேரை தேர்ந்தெடுக்கிறதுக்கு நீங்கள் வந்து ஒரு மாதம் கடத்துனீங்களே, இதுதான் ஒரு முடிவு, நல்ல முடிவு? நீங்களா ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க போகிறீங்க? சரி, அப்படி இருந்தாலுமே ஒரு கூட்டணியினோட ஒரு தலைமைன்னு சொல்லி போட்டு தேமுதிக இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு சீட்டு கொடுக்கணும்ல, தரேன்னு வாக்குறுதி கொடுத்துட்டீங்களா, 2026 பார்த்துக்கலாம் அப்படின்னா இன்றைக்கி அதிமுக கூட்டணியே தேமுதிக இருக்கா இல்லையாங்கிறது சந்தேகமாயிருச்சா? தேமுதிகனுடைய பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் என்ன சொன்னாங்க? நாங்கள் கடலூரில் மாநாடு போடுறோங்க ஜனவரியில், அதில் தான் அங்கே அறிவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டாங்களா? இருக்கா இல்லையான்னு கூட தெரியலையா? அப்போ நீங்கள் என்ன ஒரு முடிவு எடுக்க போறீங்க? நான் எடுக்கிறதா முடிவு அப்படின்னா நீங்கள் என்ன முடிவு எடுக்க போகிறீங்க அப்படின்னா, இப்போ பிஜேபியோட கூட்டணி சேர்ந்து கூட்டாட்சிக்கு ஒரு வழிவகுக்க போகிறாரு, அதுதான் நமக்கு வந்து தெரியுது. அப்படியே மக்கள் வந்து ஏற்றுக்க மாட்டாங்களே, தோக்கடிச்சிருவாங்களே, கூட்டணி சரியில்லையே.
எடப்பாடி பழனிசாமி பிஜேபியினுடைய தலைவராக இருந்த அண்ணாமலையை என்னென்ன பேசினார். அண்ணாமலை எடப்பாடி பழனிசாமி என்ன ஏசுனார். அண்ணாமலை எடப்பாடி பார்த்து கேட்டார், ஒரு தற்குறி அரசியல்வாதினார். எடப்பாடி பழனிசாமி அண்ணாமலையை பார்த்து சொன்னார், துரோகத்தின் மொத்த உருவம் அப்படின்ட்டு. இப்படி பேசிட்டு நம்ம பிஜேபியோட கூட்டணி வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு முடிவு எடுத்தார்ல, அந்த முடிவு வந்து நல்ல முடிவா? எல்லாமே எடப்பாடி பழனிசாமி அவருடைய சுயநலத்துக்காக மட்டும்தான் ஒரு முடிவு எடுப்பார் தவிர மக்களுக்காகவோ தொண்டர்களுக்காகவோ எந்த முடிவும் எடுக்க மாட்டார். இவர் போகிற இடங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இது பிரச்சார கூட்டங்கள்லாம் பார்த்தீங்கன்னா மக்கள் அலைமோதுது அப்படிங்கிறாங்க. எந்த மக்கள் அலைமோதலை. எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரோ புரட்சித் தலைவி அம்மாவோ கிடையாது. ஆனால் முகராசிக்காரராக வந்தவனா எடப்பாடி பழனிசாமி வந்துட்டார், வாங்கப்பா பார்க்க போவோம்னு சொல்லிட்டு பூரா கூட்டப்பட்ட கூட்டம். காசு கொடுத்தா எது வேணாலும் கூட்டலாம். உங்கள் கையில் மட்டும் காசு இருந்துச்சுன்னு வச்சுங்களேன், எத்தனை லட்சம் பேராரும் ஒரு இடத்த கூட்டலாம். இப்போ கூட்டிகிட்டு வந்த ஆட்கள் பூரா என்ன பண்ணுறாங்க, பக்கத்தில் இருக்க ஆட்கள் பூரா போகாதீங்க போகாதீங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அப்படியே அரணா நின்று தடுத்து நிப்பாட்டுறாங்க. எடப்பாடி பழனிசாமி பேசுகிற வரைக்கும் சித்த இருங்க, நீங்கள் வாட்டில் போயிடாதீங்க அப்படின்னு வந்து சொல்லக்கூடிய சூழ்நிலை தான் ஏற்படுது. அப்போ எடப்பாடி பழனிசாமி தலைமையில் எடுக்கக்கூடிய எந்த ஒரு முடிவுமே வந்து ஒரு நல்ல முடிவாக இருக்காது. கட்சியும் வீணாக போச்சு. இன்றைக்கி கூட்டணி வச்சதுனால மக்கள் மத்தியில் இருக்க செல்வாக்கும் இழந்து போச்சு. இப்போ நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட கட்சி கொடி சின்ன எல்லாம் இருக்குது, நான் வந்து மக்களை சந்தித்து வெற்றி பெற்றுக்கிறேன் அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி தலைகீழாக நின்று தண்ணி குடித்தாலும் அவர் வெற்றி பெறவே முடியாது. செய்தியாளர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமிகிட்ட கேட்குறாங்க, ஓபிஎஸ் வந்து எந்த நிபந்தனையும் இல்லாமல் கட்சியில் இணைப்புக்கு ரெடி அப்படிங்கிறாரே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு அதெல்லாம் காலம் கடந்து போச்சு அப்படிங்கிறாங்க. என்ன காலம் கடந்து போச்சு? கட்சியை வந்து வலிமைப்படுத்திட்டீங்களா? 2026 தேர்தல் சந்திச்சிட்டிங்களா? தேர்தலில் வெற்றி பெற்றுட்டீங்களா? அம்மாவனுடைய ஆட்சியை அமைச்சிட்டிங்களா? எல்லாமே நடந்து முடிஞ்சது மாதிரியும் என் தலைமையில் தான் அதிமுக வந்தது மாதிரியும் எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு. காலம் கடந்து போச்சு அப்படிங்கிறாரு. காலம் ஒன்றும் கடந்து போகலை. அம்மாவனுடைய ஆட்சி அமையணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அதிமுகக்குள்ளே இருந்தே ஆகணும். அப்படி இருந்து நீங்கள் தேர்தலை நோக்கி நகர்ந்தீங்க, பிரச்சாரத்துக்கு போனீங்க அப்படின்னா மக்கள் நம்பி எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக இருந்தாலும் பரவாயில்லப்பா நம்ம ஓட்டை போடுவோம் அப்படிங்கிற மாதிரி போடுவாங்க. பிஜேபியும் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி சேர்ந்துக்கிட்டு நாங்கள் வந்து ஜெயிக்க போகிறோம் ஜெயிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை அந்த தலைநகரம் படத்தில் வடிவேலு சொல்லுவார் இல்லையா, நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் அப்படிங்கிற மாதிரி நானும் முதலமைச்சர் தான் நானும் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி சுற்றுப்பயணம் போகிறாருன்னு வச்சுங்களேன். ஏன்னா மக்கள் ஆதரவாக இருக்குது. மக்கள் ஆதரவே கிடையாது. பேசுகிற இடங்கள் பூரா பார்த்தீங்கன்னா டிராஃபிக் ஜாம் இருக்கிற இடமாவும் மக்கள் அதிகமாக கூடுற இடங்க சந்தை கடையிலையும் மீன் கடையிலையும் விட்டு பேச விட்டால் 4 பேர் மக்கள் பேசும்போது அந்த ஒலி சவுண்டு வரும்போது 4 பேர் திரும்பி பார்க்கத்தான் செய்வாங்க. காலம் கடந்து போச்சுன்னா அதில் 1000 அர்த்தங்கள் இருக்குது. என்ன காலம் கடந்து போச்சு? உறுப்பினர்கள் அதிகப்படுத்திட்டீங்களா? கட்சியினுடைய உறுப்பினர்கள் அதிகப்படுத்திட்டீங்களா? இல்லை வந்து இப்போ இடைத்தேர்தலில் பூரா நின்று ஜெயிச்சிட்டிங்களா?
இல்லை நீங்கள் வந்து பாராளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சிட்டிங்களா? இல்லை 2026 சட்டசபை தேர்தலெல்லாம் ஜெயிச்சு ஆட்சி அமைச்சிட்டிங்களா? இதெல்லாம் நான் செஞ்சுட்டேன், என்னுடைய தலைமையில் வெற்றியை பெற்றுட்டேன், அதனால் இனிமேல் வந்து ஓபிஎஸ் தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒதுக்கி விட்டு போனீங்க அப்படின்னா ஓகே, நீங்கள் ஜெயிச்சிட்டீங்கப்பா, உங்களுடைய தலைமையை வந்து ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. கொஞ்சம் நம்பலாம். மக்கள் வந்து 1% கூட எடப்பாடி பழனிசாமியை நம்பலை. மக்கள் வந்து என்ன சொல்கிறாங்க தெரியுமா? எடப்பாடி பழனிசாமி தலைமை வந்து ஒரு தோல்வியுற்ற தலைமைங்க. இந்த தலைமையை நம்பி யாருங்க ஓட்டு போட போகிறா? அதுவும் போதா குறைக்கு வந்து பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டாரு. பிஜேபியோட கூட்டணி வச்சா இங்கே வந்து திராவிட அரசியல் களத்தில் வந்து எடுபடுமா? அப்போ எடப்பாடி பழனிசாமியை அமைக்கி நம்ம எப்படியாவது மேலே வரணும்னு சொல்லிட்டு பிஜேபி நினைக்கிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு மண்ணும் புரிய மாட்டேது அப்படின்னு சொல்லி மக்கள் திட்டுறாங்க. ஒரு இடத்துல போய் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் அந்த வட்டம் வருவார் அப்படின்னா அவர் எப்படிங்க வருவார்? பிஜேபியோட கூட்டணி வச்சுட்டு நான் முதலமைச்சராக வருவேன் அப்படின்னு சொன்னால் அது என்னங்க அர்த்தம்? வர முடியுமா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு? 2024 பாராளுமன்ற தேர்தல் திமுக வெற்றி பெற்ற மாதிரி 2026 திமுக ஆட்சி அமைக்கிறதுக்கு அவர் நல்லா வேலை செய்கிறாருங்க. அவர் வந்து அதிமுக ஆட்சிக்கு வர்றதுக்கு அவர் வந்து சுற்றுப்பயணம் போகல, திமுக ஆட்சி வர்றதுக்கு சுற்றுப்பயணம் போகிறாரு. பிஜேபி என்ன பேசுதோ அதை வந்து எடப்பாடி பழனிசாமி பேசுகிறாரு. அப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமி நம்புவாங்க? கூட்டணிக்கு நம்பிக்கையாக இருக்காரா? கொடுத்த வாக்குறுதிக்கு நம்பிக்கையாக இருக்காரா? எதுலுமே வந்து நம்பிக்கைக்குரிய மனிதராக அவர் இல்லையே. நம்பகத்தன்மையற்ற ஒரு மனிதராக இருக்குங்கிறது தானே இப்போ யாருமே வந்து கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாங்க. நான் எடுக்கிற முடிவு மெகா கூட்டணி அமைப்பேன் அப்படின்னு சொல்லி 2024லையும் சொன்னார், முடியலை. 2026லையும் சொல்லி பார்க்காரு, இன்னும் யாரும் வர்ற மாதிரின்ற மாதிரி கிடையாது. இப்போ வந்து இப்போ காலம் கடந்து போச்சு அப்படிங்கிற என்னத்தை காலம் கடந்து போச்சு? ஒரு காலமும் கடந்து போகல. ஐயா ஓபிஎஸ் அவர்களோடு ஒருங்கிணைந்த அதிமுகவோடு இதே பிஜேபி கூட்டணி அமைச்சு ஐயா ஓபிஎஸ் அவர்கள் முகத்தை இரட்டை இலை சின்னத்தோடு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அப்படின்னு சொல்லி நீங்கள் தேர்தல் களத்தை நீங்கள் மக்களுக்குள்ளே கொண்டு போனீங்க அப்படின்னா அதிமுக திமுக அப்படிங்கிற ஒரு போட்டி வரும். மக்கள் வந்து ஓபிஎஸ் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஓட்டு போடுவாங்க. அம்மாவோட ஆட்சியை கொண்டு வரலாம். நான் தான் பொதுச் செயலாளர், என்கிட்ட கட்சி கொடி சின்ன இருக்குது, எல்லாரும் எனக்கு ஓட்டு போடுங்க அப்படின்னா ஒருத்தரும் ஓட்டு போட மாட்டாங்க. புதுசாக கட்சியெல்லாம் ஆரம்பிச்சாச்சு, அவங்களும் ஒரு தேர்தல் பிரச்சாரத்துக்கு போயிட்டாங்க. இப்போ வந்து தமிழக வெற்றி கழகமாக திமுகவா அப்படிங்கிற களத்தை எடப்பாடி பழனிசாமி உருவாக்குறாரு. அதுதான் நடக்குது. நன்றி, வணக்கம்.